சென்னையில் ஒரு திருவாரூர். திருவாரூரில் தியாகராஜ சுவாமி அஜபா நடனம் அப்படிங்கிற ஒரு சிறப்பான நடனத்தை ஆடுவாருங்க. அதே மாதிரி இந்த கோயில்லையும் அஜபா நடனம் நடக்கும் அப்படின்னா எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது பாருங்க. சப்த விடங்க தலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் ஏழு சிறப்பான சிவன் கோயில்களை சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர் ஒரு தலைமையிடம். அந்த திருவாரூருக்கு இணையான ஒரு கோயில் இங்கேயுமே பார்த்திங்கன்னா மூலவருக்கு பக்கத்துலேயே தியாகராஜ சுவாமிக்கு தனியாக ஒரு சன்னதி இருக்குது. திருவாரூரில் இருக்க உற்சவர் தியாகராஜ சுவாமி ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர். அதே மாதிரி இந்த ஊர்லேயும் தியாகராஜ சுவாமி அப்படிங்கிற பேர்லேயே, அதாவது உற்சவமூர்த்தி பேர்லேயே இந்த கோயிலும் அழைக்கப்படுதுங்க. கச்சபம் அப்படின்னா ஆமை. பெருமாள் ஆமை வடிவில் இங்க இருக்க சிவனை வழிபட்டதால இங்க இருக்க மூலவர் கச்சபேஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுறாருங்க. பெருமாளுக்காக தியாகராஜராக இங்க அஜபா நடனம் அப்படின்னு அந்த நடனத்தை ஆடி காட்டியதால இந்த இடமும் பார்த்தீங்கன்னா சப்த விடத்தலங்களுக்கு இணையான ஒரு தலமாக கருதப்படுது. விருந்து இட்ட ஈஸ்வரர் அடியார், அதாவது சுந்தரர் பசியில் இருக்கும்போது சிவபெருமானே வந்து அந்தணரா அவரோட பசியாற்றிய ஸ்தலம் இந்த ஸ்தலம். சுந்தரர் அவர்களால் ஆலக்கோயில் அம்மானே அப்படின்னு பாடல் பெற்ற ஒரு தலம் இதுங்க. எட்டாம் நூற்றாண்டுக்கும் பழமையான ஒரு கோயில், சென்னையில் ரொம்ப பக்கத்தில். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கோயில் வந்து பார்த்திங்கன்னா சென்னை திருச்சி நெடுஞ்சாலையில் இருக்க சிங்கப்பெருமாள் கோயில் அப்படிங்கிற ஒரு ஊர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திருக்கச்சூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்க தியாகராஜ சுவாமி கோயில், கச்சபேஸ்வரர் கோயில், விருந்திட்ட ஈஸ்வரர் கோயில், அதை தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு அழகான சிறப்பான விழா, ஆருத்ரா தரிசனம். அந்த நேரத்தில் தாங்க இந்த கோயிலுக்கு போகிறோம். நீங்கள் எங்கே இருந்தாலுமே சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு வந்துடுங்க. சிங்கப்பெருமாள் கோயில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ரொம்ப பக்கமாகவே நீங்கள் ஷேர் ஆட்டோ எடுத்துக்கலாம். ஷேர் ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபா கேட்பாங்க. நீங்கள் உங்களோட சொந்த வாகனத்திலேருந்து வரும்போது சென்னையிலேருந்து வந்தாலும் சரி, செங்கல்பட்டுலேருந்து வந்தாலும் சரி, சிங்கப்பெருமாள் கோயிலில் ஒரகடம் ஸ்ரீபெரும்புத்தூர் இந்த ஊருக்கு போகிற சாலையில் கொஞ்சம் தூரம் போனோடனே ஒரு வலது பக்கமாக திரும்பினீங்கன்னா திருக்கச்சூரை நீங்கள் ஈஸியாக அடைஞ்சிடலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ரீபெரும்புத்தூர் சாலை. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ரைட்டு வல முதல் வலது சாலையில் திரும்பணும் போது நம்ம திருக்கச்சூர் அடையலாங்க. நான் வந்து ஷேர் ஆட்டோவில் போயிட்டுருக்கேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த திருக்கச்சூர் கோயிலுக்கு போகிற வழி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரைட் எடுக்கிறாரு. கொஞ்சம் தூரத்துலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கோயில், மருந்தீஸ்வரர் கோயில், தியாகராஜ சுவாமி கோயில். நாம் போக போகிறது தியாகராஜ சுவாமி கோயில். இன்னொரு வீடியோவில் இந்த மருந்தீஸ்வரர் கோயிலை பற்றியும் போடுறேங்க. அருள்மிகு அஞ்சனாட்சி உடனுறை கச்சபேஸ்வரர் கோயில், உற்சவர் அமிர்த தியாகராஜர். கோயிலோட நுழைவாயிலுக்கு எதிர்க்கே பார்த்தீங்கன்னா பதினாறு கால் மண்டபம், சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த ஒரு மண்டபம். அந்த மண்டபத்துக்கு வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் வற்றாத கூர்ம தீர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு கோயில் தீர்த்தம் இருக்குது. அந்த காலத்தில் தொலைதூர ஆன்மீக பயணிகளை கருத்தில் கொண்டு நம்ம முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோயிலுக்கு பக்கத்துலேயே குளங்களை உருவாக்கி இருக்காங்க. நடராஜர் அபிஷேகமும் ஆருத்ரா தரிசனமும் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த கோயிலை நாம் ஒரு முறை சுற்றி பார்த்து வந்துடலாம் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு முன்னாடி இருக்க பதினாறு கால் மண்டபம். கிழக்கு பார்த்த மாதிரி பிரம்மாண்டமான நுழைவு வாயில், கோபுரம் கிடையாது, ஆனால் பிரம்மாண்டமான நுழைவு வாயில், பெரிய கதவு. உள்ளே வரும்போதே கோட்டை மாதிரி அந்த முதல் பிரகாரம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சுதை சிற்பம், விஷ்ணு ஆமை வடிவத்தில் சிவனை வழிபடுவது போல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தியாகராஜ சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு மூலவர் பெயரால் கோயில் பேர் இருக்குங்க. இந்த உற்சவம் குறித்த தகவல்களை பெறுவதற்காகவே ஒரு நாள் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நான் கோயிலுக்கு வந்திருந்தேன். பிரம்மாண்டமான அழகான கொடிமரம், நந்தி, கிழக்கு பார்த்த மாதிரி மூலவர், இந்த சிற்பங்கள் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். அதே நேரத்தில் எப்போவுமே அமைதியாக இருக்க ஒரு கோயிலுங்க. இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா ரீசண்டாக கும்பாபிஷேகமும் நடந்தது. அது பற்றின பதிவுகளும் நம்மளோட சேனலில் இருக்குது. விருப்பம் இருந்தால் பாருங்கள். கிழக்கு பார்த்த மாதிரி நுழைவு வாயில் இருந்தாலுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா தெற்கில் இருக்க இந்த அழகான நட்சத்திர மண்டபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நட்சத்திர மண்டபத்தை ஒட்டின மாதிரி தெற்க பார்த்த வாயிலில் அது வழியாக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மூலவரை பார்க்க போவோம். இங்கே பார்த்திங்கன்னா அந்த விருந்திட்ட ஈஸ்வரர் பற்றிய தகவல்களை, நாயன்மார்கள் அவர்கள் பாடிய பாடல்கள், அதாவது இந்த கோயிலை பற்றி அவர்கள் பாடிய பாடல்களை பற்றியும் இங்கே பதிச்சிருக்காங்க. இதுதான் நுழைவாயில். இது வந்து பார்த்திங்கன்னா தெற்க பார்த்த மாதிரி இருக்குது. உள்ளே போகும்போதே பார்த்திங்கன்னா நம்மளை வரவேற்கிறது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சனாட்சி அம்மன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மூலவருக்கு வெளி பிரகாரத்திலே வந்து பார்த்திங்கன்னா தியாகராஜர் உற்சவ மூர்த்திக்கு தனியாக ஒரு சன்னதி இருக்குங்க.
சப்த விடங்க தலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் ஏழு கோயில் இருக்குது. திருவாரூர், திருநள்ளாறு, நாகப்பட்டினம், திருக்காராயில், திருக்குவளை, திருவாய்மூர், வேதாரண்யம். இந்த ஏழு ஊர்லேயுமே பார்த்தீங்கன்னா தியாகராஜருக்கு தனியாக ஒரு சன்னதி இருக்கும். அந்த தியாகராஜரை விடங்கர் அப்படின்னு அழைப்பாங்க. இந்த கோயில்லையுமே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தியாகராஜருக்கு தனியாக சன்னதி இருக்குது. இவரை வந்து பார்த்திங்கன்னா உப விடங்க தலத்தில் ஒன்றா, அதுவும் முதன்மையானதாக கருதப்படுது. இந்த ஏழு தலங்களுக்கு இணையான ஒரு கோயில் தாங்க இது. கோயிலை சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா தெற்கு பகுதியில் விநாயகர் அழகாக கிழக்க பார்த்த மாதிரி இருப்பார். அந்த விநாயகருக்கு முன்னாடி இருக்க மண்டபமே ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி சிற்பத்தை நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் காளை, ஒரு பக்கம் யானை. தாராசுரத்தில் இந்த மாதிரி நான் பார்த்துருக்கேன். நிறைய கோயில்களில் இந்த மாதிரி இருக்கும். இந்த தூண் பாருங்கள், ரொம்ப ஒரு சின்ன மண்டபம் தான், ஆனால் மிக நுண்ணிய வேலைப்பாடுகளோட நிறைய சிற்பங்கள். ஒவ்வொரு தூண்லேயுமே பார்த்திங்கன்னா நிறைய சிற்பங்களை பார்க்க முடியுது. எட்டாம் நூற்றாண்டுலேருந்து பத்தாம் நூற்றாண்டை சார்ந்த நிறைய கல்வெட்டுகள் கோயிலோட அந்த மூலவரை ஒட்டின மாதிரி இருக்க சுவத்தில் நிறைய இருக்குது. இந்த மண்டபங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிற்காலத்தில் வந்த அரசர்கள் கட்டியிருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த சுற்றி இருக்க மதில் சுவருமே பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய மதில் சுவர். கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஏக்கர் கிட்ட இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எப்போ வந்தாலுமே பார்த்திங்கன்னா இந்த கோயில் ரொம்ப அமைதியாக இருக்கும். நீங்கள் காலையில் ஒரு எட்டு மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே வந்தீங்கன்னா அருமையான தரிசனம் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கோயிலோட மேற்கு பகுதி, மேற்கு பிரகாரம். கருவறைக்கு பின்னாடி இந்த கருவறையில் இருக்க விமானத்தை பார்க்க முடியுது. வடக்கு பக்கம் பார்த்திங்கன்னா முருகர் வள்ளி தெய்வானையோடு இருக்கார். கிழக்கு நோக்கி வள்ளி தெய்வானையோட முருகப்பெருமான் தரிசனம் கொடுக்குறாரு இங்கே. இதே வடக்கு பிரகாரத்தில் கிழக்க பார்த்த மாதிரி விருந்திட்ட ஈஸ்வரர் இருக்கார். அந்த காலத்தில் சுந்தரர் வந்து எல்லா சிவாலயங்களையும் தரிசனம் செஞ்சுக்கிட்டே வரும்போது திருக்கழுக்குன்றத்திலிருந்து இங்கே வரும்போது பசியால் வாடியதாகவும் அவரோட பசி தீர்க்க சிவபெருமானே உதவியதால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிவன் தனியாக இருக்கார். விருந்திட்ட ஈஸ்வரர், அதாவது சுந்தரருக்கு விருந்து படைத்த ஈஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்க திருக்கச்சூரில் இருக்க ஒவ்வொரு வீட்லேயுமே போய் யாசகம் கேட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா சுந்தரரோட பசி தீர்க்க பயன்படுத்தி இருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா சுந்தரருக்கு ஒரு தனி சன்னதி. இங்கே பார்த்தீங்கன்னா பைரவருக்கு தனி சன்னதி தெற்க பார்த்த மாதிரி இருக்கார். இவரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வடக்கு பிரகாரத்திலேயே இந்த பைரவருக்கான சன்னதியும் அமைஞ்சிருக்கு. ரொம்ப பெரிய கோயில், எல்லாருக்குமே தனித்தனியாக ஒரு சன்னதி. சரி வாங்க கோயிலுக்கு உள்ளே போகலாம்.
சுற்று பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா நாயன்மார்களுக்கு அந்த பர்டிகுலராக இந்த நால்வருக்கு தனியாக சிலைகள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு விதமான லிங்க உருவங்கள். அதே மாதிரி கோஷ்டத்தில் எல்லா சிவன் கோயில்லையும் இருக்கிறது போலவே தட்சிணாமூர்த்தி, விநாயகர், தட்சிணாமூர்த்தி. மேற்கில் வந்து பார்த்திங்கன்னா லிங்கோத்பவருக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து விஷ்ணுவை பார்க்க முடியுது. நிறைய கல்வெட்டுகளும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மா, துர்கை, சண்டிகேஸ்வரர் இவங்களுக்குமே எல்லா சிவன் கோயில்லையும் இருக்க மாதிரி அதே மாதிரி கட்டமைப்பில் இருக்குங்க. அஞ்சனம் அப்படின்னா கண் அப்படிங்கிற மாதிரி பொருள் சொல்கிறாங்க. அஞ்சனாட்சி அம்மன் மக்களை கண் போல காப்பதால் இந்த அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சனாட்சி அப்படின்னு பெயர் வந்ததாக சொல்கிறாங்க. பிரதோஷம் ரொம்ப சிறப்பாக இங்கே கொண்டாடப்படுகிறது. ஜனவரி ரெண்டாம் தேதி, அதாவது மார்கழி மாத பௌர்ணமிக்கு முன்னாடி நாள் வந்து பார்த்திங்கன்னா நடராஜருக்கு அபிஷேகம் நடக்கும். விடிய விடிய அபிஷேகம் நடக்கும். மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா அலங்காரத்தோட அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் அலங்காரத்தோட காட்சி கொடுப்பார். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிதம்பரம் மற்ற பெரிய கோயில்களில் இந்த விழாக்கள் ரொம்ப சிறப்பாகவே நடைபெறும். சிதம்பரத்தில் இன்னைக்கு தேர் திருவிழா. எல்லா பழமையான சிவன் கோயில்கள்லேயும் நடராஜருக்கு வருஷத்துக்கு ஆறு முறை முழு அபிஷேகம் நடைபெறும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாத பௌர்ணமிக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி நடைபெற்ற அபிஷேகம் ரொம்பவே சிறப்பானது. திருக்கச்சியூர்லேயுமே பார்த்தீங்கன்னா தியாகராஜர் அபிஷேகம், நடராஜருக்கு அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒம்பது மணிலேருந்து பத்து மணி போல் கோயிலை வலம் வருவாருங்க. ஒரு அருமையான மாலை பொழுதில் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கும் மேலே நடராஜருக்கு தொடர்ந்து அபிஷேகம் நடந்தது. பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா திரவியங்களையும் பயன்படுத்தி சிறப்பான அபிஷேகம் நடந்தது. சப்த விடங்க தலங்களில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான நடனம். உதாரணமாக திருவாரூரில் பார்த்தீங்கன்னா அஜபா நடனம். இது வந்து பார்த்தீங்கன்னா உயிரின் இயக்கமான மூச்சு உள்ளும் வெளியும் போய் வருவதை போல இதை உணர்த்துற மாதிரி நடனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அஜபா நடனம். திருநள்ளாறுல பார்த்தீங்கன்னா பித்தர் ஆடுவதை போல உன்மத்த நடனம். நாகப்பட்டினத்தில் பார்த்தீங்கன்னா கடல் அலைகள் எழுவது போல தரங்க நடனம். திருக்காராயில் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கோழியை போல ஆடும் குக்குட நடனம். திருக்குவளையில் பார்த்தீங்கன்னா வண்டு மலருக்கும் குடைந்து குடைந்து ஆடுதல் போன்று உள்ள பிருங்க நடனம். திருவாய்மூரில் பார்த்தீங்கன்னா தாமரை மலர் அசைவதை போல கமல நடனம். வேதாரண்யத்தில் பார்த்தீங்கன்னா அன்னப்பறவை அடியெடுத்து வைத்தாற் போல அம்சபாத நடனம். திருக்கச்சியூர்லேயுமே பார்த்தீங்கன்னா பிரம்மோற்சவம் நடக்கும்போது பத்து நாள் உற்சவத்தின் போது ஒரு நாள் இந்த அஜபா நடனம், அதாவது உயிரின் இயக்கமான மூச்சு உள்ளும் வெளியும் போய் வருவதை உணர்த்தும் உன்னதமான ஒரு நடனத்தை நீங்கள் பார்க்கலாங்க.
இந்த கிராமத்து பின்னணி அப்படிங்கிறத இந்த கோயிலுக்குள்ளே, அதுவும் இந்த மாலை நேரத்துலையும் பார்க்க முடியுது. கோயிலுக்குள்ளேயே நிறைய மாடுகள் சுதந்திரமாக சுற்றி திரியுதுங்க. இரவு நேரத்தில் இந்த நட்சத்திர மண்டபத்தை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. உற்சவ மூர்த்திகளுக்கும் மூலவருக்கும் பார்த்திங்கன்னா நிறைய மலர் மாலைகளை பார்க்க முடியுது. இன்றைக்கி இரவே வந்து பார்த்திங்கன்னா தியாகராஜர் வலம் வருவார். நாளை காலையில் நடராஜருக்கு அலங்காரம் பண்ணிவிட்டு இந்த அபிஷேகம் முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி ஆருத்ரா தரிசனம் கொடுப்பார். இரவு நேரத்துலையும் இந்த மண்டபம் ரொம்ப அருமையாக இருந்தது. அதாவது இந்த விநாயகருக்கு முன்னாடி இருக்க மண்டபம். இந்த மண்டபத்தில் மட்டும் எனக்கு நிறைய நேரம் எப்பயுமே செலவிடணும்னு தோணுது. ஏன்னா இங்கே இருக்க நாலே தூண் தான், ஆனால் அவ்வளவு சிற்ப வேலைப்பாடுகள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கோயில்லையே இந்த விநாயகருக்கு முன்னாடி இருக்க மண்டபம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. நடராஜருக்கு அபிஷேகம் முடிஞ்சது. இதோ அடுத்த நாள் காலையில் நடைபெற்ற ஆருத்ரா தரிசனம். காலையில் அஞ்சே முக்காக்கெல்லாம் சிங்கப்பெருமாள் கோயில் வந்தாச்சு. இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷேர் ஆட்டோ பிடிச்சி கோயிலுக்கு போகிறோங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா தியாகராஜர் கோயிலை வலம் வந்திருப்பார். அவருக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு நம்ம கோயிலுக்கு உள்ளே போகிறோம். அஞ்சனாட்சி அம்மன் வெளியே வராங்க. இதோ நடராஜரும் வந்துட்டார். சைவத்தை பொறுத்தவரை நடராஜரோட நடனம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண நடனம் கிடையாது. இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்குது அப்படிங்கிறத சொல்கிற ஒரு தத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிதம்பரத்தில் ஆனந்த தாண்டவம், திருவாலங்காடில் ஊர்த்தவ தாண்டவம், திருவாரூரில் அஜபா தாண்டவம், மதுரையில் சந்தியா தாண்டவம், குற்றாலத்தில் திரிபுர தாண்டவம், ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா ஒரு தத்துவத்தை நமக்கு சொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோ இந்த ஆருத்ரா தரிசனத்தை, நடராஜனோட தரிசனத்தை நாமளும் கைலாச வாத்தியங்களோட மங்கள வாத்தியங்களோட தரிசனம் செய்யலாம்.
தரிசனம் ரொம்ப அருமையாக இருந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கம்தான். ஒரு வார இறுதியில் கண்டிப்பாக திட்டமிட்டு வந்து பாருங்கள். ரொம்ப அருமையான கோயில். அடுத்து இன்னொரு காணொளியில் இன்னொரு விழாவில் சந்திக்கலாம். Thank you.